அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாளான பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை திருநாள் நம் வாழ்க்கையில் வளத்தையும் நலத்தையும் ஆரோக்கியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அனைத்து அன்பையும் ஈர்க்கட்டும் என அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொங்கல் என்பது நமது வாழ்வில் இருக்கக்கூடிய எதிர்மறையை அழித்து நேர்மறையை நம்முள் இருந்து பொங்க வைப்பதற்கான நாள். அந்த நேர்மறை சக்தியில் மிக முக்கியமான ஒரு சக்தி, அதாவது ஆட்டிடியூட் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கு மிக முக்கியம் என்று சொல்வோம். அதில் கிரேட்டஸ்ட் ஆட்டிடியூட் அப்படின்னு சொன்னா அது கிராட்டிடியூட் தான், அதாவது நன்றி தெரிவித்தல். தமிழன் தன் வாழ்வில் தான் பயன்படுத்தக்கூடிய அனைத்தையும், தனக்காக சேவை செய்யக்கூடிய அனைத்தையும், தனக்காக வாழ்வை வளப்படுத்தி உயிரை தரக்கூடிய அத்தனைக்கும் நன்றி தெரிவிப்பதற்காக வைத்திருக்கக்கூடிய ஒரு உன்னதமான நாள்தான் இந்த தை திருநாளான பொங்கல் நன்னாளே. பொங்கல் அன்று நாம் சூரியனுக்கு நன்றி தெரிவிப்பதும், பஞ்சபூதங்களுக்கு நன்றி தெரிவிப்பதும், நமக்காக உணவை தரக்கூடிய இயற்கைக்கும் விவசாயிக்கும் விவசாயத்திற்கும் நன்றி தெரிவிப்பதும் தான். அதை ஒட்டி வரக்கூடிய மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் அனைத்துமே எதை குறிக்கின்றது? நமக்காக உதவிகரமாக இருக்கக்கூடிய உணவை தரக்கூடிய தெய்வ கடாட்சமான பசுவை வணங்குவதற்கு, பசுவிற்கு நன்றி தெரிவிப்பதற்காகத்தான் மாட்டுப் பொங்கல். இயற்கையுடன் இயற்கையாக இணைந்து, பூக்களுடன் பூக்களாக இணைந்து காணும் காணுவதெல்லாம் சகல ஐஸ்வர்யங்களாக அமையக்கூடிய நாளாக இருப்பதுதான் காணும் பொங்கலே. இது அத்தனையும் குறிக்கக்கூடிய செய்தி என்ன? நமக்காக யார் யார் இருக்கிறார்களோ நம்மை நலப்படுத்தி வளப்படுத்தி ஐஸ்வர்யப்படுத்துவதற்காக நம்மை சூழ்ந்து என்ன என்ன இருக்கின்றதோ அத்தனையையும் நாம் ஒரு குறிப்பிட்ட நாளில் நன்றாக அதை கவனித்து அதற்குரிய சேவைகளை செய்து அதை நாம் நன்றி தெரிவித்து பாராட்ட வேண்டிய நன்னாள் தான் இந்த நாளே. இதையை ஆதி காலத்தில் நாம் வாழ்ந்த நமது முன்னோர்களான சித்தர்கள் இந்தந்த வழிமுறையில் நீங்கள் இயற்கையை வணங்குங்கள், இந்த வழிமுறையில் இயற்கையை வணங்குகிறீர்கள் என்றால் இயற்கை உங்களுக்கு இந்த வளங்கள் எல்லாம் தரும் என்பதை அழகாக உருவாக்கி அதை ஒரு சாதாரண மனிதனும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அது விழாவாகவே உருவாக்கப்பட்டது.
தமிழர்களின் வாழ்வியல் முறையின் சூட்சமமே அதுதான். போகியில் தொடங்கி காணும் பொங்கல் வரைக்கும் நடக்கக்கூடிய அத்தனையுமே இப்ப அதை சொன்னோம்னா அதைய டெக்னாலஜி வைஸ்ல, சயின்டிபிக் வைஸ்ல பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொன்றும் அகத்தையும் புறத்தையும், புறத்தையும் அகத்தையும் எதிர்மறையிலிருந்து நேர்மறைக்கு கொண்டு வருவதற்கும், அசிங்கத்திலிருந்து அருவருப்பிலிருந்து தேவையில்லாததிலிருந்து தேவைக்கும் நம்மை கொண்டு வருவதற்காகத்தான். சோ போகி என்று நம்முள் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறைகளையும் வெளியேற்றி நேர்மறைகளை பெருக்க வேண்டும். அந்த நேர்மறைகளை கொடுக்கக்கூடிய சக்திகளான இந்த பிரபஞ்ச சக்திகளுக்கு உதாரணங்களாக இருக்கக்கூடிய சூரிய சக்தி, பஞ்சபூத சக்திகள், நவ கிரகங்கள், ராசிகள், நட்சத்திரங்கள், நம்மை சுத்தி இருக்கக்கூடிய உயிரினங்கள் என அனைத்தையும் வணங்கி நன்றி கூற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பொங்கல் நன்னாளை உருவாக்கப்பட்டது. இதை நாம் செய்தோம் என்றாலே இயல்பாக நேர்மறை சக்தி நம்மை வந்து ஆட்கொள்ளும். அந்த நேர்மறை சக்தியின் மூலமாக சரியான உழைப்பும் அதற்குரிய பயிற்சியும் முயற்சியும் எவன் ஒருவனுக்கு இருக்கின்றதோ அவன் ஒருவனால் இந்த பிரபஞ்சத்தில் மிக பிரம்மாண்டமாக வெற்றி அடைய முடியும். நாமும் நம் வாழ்வில் பிரம்மாண்டமாக வெற்றி அடைய வேண்டும் என்றால் பணம், பெயர், புகழ், சகல ஐஸ்வர்யங்கள், ஆரோக்கியம், அமைதி என அனைத்தையும் அடைய வேண்டும் என்றால் நம்மை சுத்தி என்றும் எங்கெங்கும் நேர்மறையான செயல்களை, நேர்மறையான அதிர்வலைகளை உருவாக்க வேண்டும். அந்த அதிர்வலைகளைத்தான் நமது முன்னோர்கள் விழாக்களாக வைத்துள்ளார்கள். அதில் மிக முக்கியமான விழாக்களே இந்த தமிழ் திருநாள் தான். இந்த தமிழ் திருநாளில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், தமிழ் என்றாலே தம்முள் இருந்து வரக்கூடியது. தம்முள் என்ற வார்த்தை தான் தமிழாக மருகிவிட்டது. அதன் போல் தம்முள் அனைத்தையுமே காக்க முடியும். ஆம், புறத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் அகத்தில் இருக்கின்றது, அண்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் இந்த பிண்டத்தில் இருக்கின்றது. ஆதலால் அனைத்தையும் நம்முள் உணர முடியும். அதை உணர்ந்து நம்மை நாமே கவனித்து அதன் மூலமாக வாழ்வில் வளமாக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வே. இந்த நிகழ்வை வெறும் ஒரு பொங்கல் வச்சு கரும்பு சாப்பிட்டுட்டு டிவி ப்ரோக்ராம் பார்த்துட்டு எதிர்மறையா வெளிப்படுத்துறதை விட உங்க வாழ்க்கையில இந்த மூன்று நாட்கள் உங்கள் மனதை அமைதிப்படுத்தி, மனதை அழகுபடுத்தி, உங்கள் மனதை நேர்மறைப்படுத்தி அதற்குரிய வழிமுறைகளை கண்டு வழிநடந்தீர்கள் என்றாலே போதும். நிச்சயமாக இந்த தை உங்களுக்கு வழிகளை கொடுக்கும், வரங்களை கொடுக்கும், வாய்ப்புகளை கொடுக்கும், எல்லாத்தையும் எதிர்பார்த்ததை கொடுக்கும்.
நீங்கள் என்ன எண்ணுகிறீர்களோ அந்த எண்ணம் போல் உங்கள் வாழ்வும் நடந்தே தீரும். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம் என்று வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்கின்றார். அதுபோல் நீங்கள் எண்ணியது எண்ணியபடியே நடக்கும். அந்த எண்ணத்தை தூய்மைப்படுத்த, எண்ணத்தை நேர்மைப்படுத்த, எண்ணத்தை ஆனந்தமாக பொங்க விட இந்த பொங்கல் அமையட்டும் நமது தமிழர்களுக்கு. உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது யூடியூப் அன்பர்களுக்கும் AKSHYUM DIVINE CENTRE அன்பர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான ஆரோக்கியமான சகல ஐஸ்வர்யங்களமான பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உலகெங்கும் நேர்மறை ஆற்றல்கள் பெருகட்டும், நேர்மறை சக்திகள் பெருகட்டும். இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரும் அன்புடனும் ஆனந்தத்துடனும் சகல ஐஸ்வர்யங்களுடனும் இருக்கட்டும் என ஆத்மார்த்தமாக நானும் வாழ்த்துகின்றேன். அனைவருக்கும் பொங்கல் நல் நாள் திருவாழ்த்துக்கள். பொன்னாளாக மாறட்டும் இந்நாள். வரக்கூடிய நாட்கள் சகல ஐஸ்வர்யங்களும் நம் அனைவருக்கும் பெருகட்டும். வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சமஞ்சமெல்லாம் இனம் தரும் செயல் தரும் அறிவு தரும் ஆற்றல் தரும் ஆக்கம் தரும் ஊக்கம் தரும் செல்வ செழிப்பு தரும் பணம் பெயர் புகழ் அனைத்தும் பெற்று இதை பார்க்கக்கூடிய அனைவரின் வாழ்விலும் சகல ஐஸ்வர்யங்கள் பெருகட்டும். வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஆனந்தம்.